விருச்சிக ராசிக்கு இந்த ஜூலை மாதம் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் எதை செய்யலாம், செய்யக்கூடாது, நம்மளுக்கு என்னென்ன பாக்கியங்கள் கிடைக்கும், இந்த நேரத்தில் கிரகங்களால் என்னென்ன அமைப்புகள் கிடைக்க போகுது. ஏழாம் இடத்துல சுக்கிரன் வருவதால் திடீர் காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய, என்ன சுவாமி எட்டில் வருது கூட, அதெல்லாம் சுக்கிரனால் என்னென்ன ஆதிபத்தியம் கிடைக்குமோ அதை அனைத்தையும் கொடுப்பார். திருமணம் சார்ந்த விஷயங்கள் தடையாக இருந்திருந்தால் அந்த தடையெல்லாம் விலகத்துக்கான அமைப்புகள் தேடி வரும். செல்வங்கள் சேரும். வெளியூரில் வேலைக்காக காத்திருந்தால் இதெல்லாம் நம்மளுக்கு வெற்றி உடனே. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்தேங்க வெளியூருக்காக போகிறதுக்கு, நாம் அந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்கணும், கண்டிப்பாக கிடைக்கும். உறவினர் இடத்திலிருந்து வந்த பிரச்சனை நீண்ட காலமாக நாம் கேட்டிருந்த ரூபாலாம் வராமல் இருந்தால் இந்த முறை வரத்துக்கான வாய்ப்புகள். செல்வங்கள் சேரும், அதில் எந்த குறையும் கிடையாது. மனம் திருப்தி அடையும். கொஞ்ச நாள் வெளியூர் போய் இருக்கலாமா என்ற ஆசைகள் நாம் இருக்கக்கூடும். இந்த நேரத்தில் வெளியூரில் ஒரு அஞ்சு நாளாவது பத்து நாளாவது மினிமம் இருக்கணும் அப்படின்ற எண்ணம் எல்லாம் உருவாகும். உறவினரிடத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகத்துக்கான காலமாகும். அதாவது ஒன்று சேர்ந்து வாழணும்.